கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதுமில்லை, அறுக்கிறதுமில்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதுமில்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? அல்லேலூயா. நாம் யாரு? விசேஷித்தவர்கள். எப்படி? முதலாவது நாம் அவருடைய சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறோம், அதனால நாம் விசேஷித்தவர்கள். ரெண்டாவது, பறவைகளுக்கு ஆத்துமா கிடையாது, ஆனால் நமக்கு ஆத்துமா உண்டு, அதனால் நாம் விசேஷித்தவர்கள். மூன்றாவது, பறவைகளுக்கு அறிவு இல்லை, ஐந்து அறிவு, ஆனால் மனுக்குலமாகிய மனிதர்களாகிய நமக்கு ஆறு அறிவு, பகுத்தறிவு கூடிய அறிவு, ஆறாவது அறிவு நமக்கு கர்த்தர் கொடுத்துக்கிறார். அதனால நம்ம விசேஷித்தவர்கள். ஆகவே தான் சொல்றாரு, இங்கே எதை கவனித்து பாருங்க சொல்றாரு, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்க. உண்மையிலே பாருங்க, காகங்களை கவனித்து பாருங்க, அது அறுக்கிறது இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதே கிடையாது, நாளைக்காக அது கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் அவருடைய சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிற மனு குலமாகிய மனிதர்களாகிய நாம் தான் கவலைப்படுகிறோம். அதனால தான் சொல்கிறாரு, கவலைப்படுகிறதுனால எவன் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்டுவான்? கூட்ட முடியாது, குறைக்க தான் முடியும். ஆக நீங்கள் என்ன பண்ணுங்க, உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன, காட்டு புஷ்பங்களை எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள். அவைகளை விதைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. பாருங்க, ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கன்றாரு. இங்கே காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருன்னு சொல்றாரு. ஆகவே இவைகளை விட நம்ம விசேஷித்தவர்கள். இந்த எக்ஸ்பிரஸ் பஸ்ஸில், பிளைனில் இப்படி பிரயாணம் செய்யும்போது விஐபி சீட்டு இருக்கும். எம்பி, எம்எல்ஏ, மந்திரிகளுக்கு பாருங்க, ஒரு சாதாரண அரசியல்வாதிகளை விஐபிகளாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள விட நாம் விஐபிங்க, மேலான விஐபிங்க. ஆகவே இந்த நாள் ஆண்டுடைய பிறப்பின் நாளை கொண்டாடுகிற இந்த நாட்களில் கொண்டாட போகிறோம். அதனால் உடைக்காக நம்ம கவலைப்படலாம், உணவுக்காக நம்ம கவலைப்படலாம். ஏனென்றால் மிக்ஜாம் புயல் வந்து எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறோம், வாழ்வாதாரம் இழந்து போயிருக்கு. அதனால் இதில் மத்தியில் சொல்லப்பட்ட பிரகாரம் உடைக்காக உணவுக்காக நம்ம கவலைப்பட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாதுங்க, ஆகாயத்து பட்சிகளை விட நீங்கள் விசேஷித்தவர்கள், காட்டு புஷ்பத்தை விட நீங்கள் விசேஷித்தவர்கள். அவைகளை பிழைப்பூட்டுகிற பரம நம்மை பிழைப்பூட்ட வல்லவராக இருக்கிறார். ஆகவே அந்த விசுவாசத்தில் நம்பிக்கையில நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல ஊக்கமான உற்சாகமான வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் விசேஷித்தவர்கள் என்பதை நினைப்பூட்டினீரே. நாங்கள் அநேக நேரங்களில் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்பதை மறந்து போய் இருக்கிறோம். அதை நினைப்பூட்டுதல் செய்தீரே. சோதராம், தொடர்ந்து ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.